இப்ப நீங்க வந்து அந்த இறை சக்தியோட உண்டாகக்கூடிய ஒரு கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் அப்சர்வ் பண்ணத சொல்றேன் சார். இப்போ நெறைய ஆ சிவன வழிபடக்கூடிய நபர்கள் இருக்காங்க. நெறைய முருகர வழிபடக்கூடிய நப நபர்கள் இருக்காங்க. இதுல இந்த முருகர வழிபடக்கூடிய நபர்கள நான் நெறைய பேர பார்த்திருக்கிறேன். அதாவது அவங்கலாம் எப்படி இருக்காங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டா இருக்கிறாங்க. அதே மாதிரி எப்பவுமே ஏதாவது ஒரு டிராவலிங்லயோ, இல்ல ஏதாவது ஒரு வேலையிலயோ இருக்காங்களே தவிர, அவங்கள நம்மளால வெட்டியா பார்க்கவே முடியல ஒரு இடத்துல. ஒரு இடத்துல வெட்டியா உட்கார்ந்து பேசுறது, அந்த மாரி நம்மளால பார்க்கவே முடியல. எப்பவுமே அவங்க பறந்துகிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. அதே மாதிரி ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டாவும் இருக்கிறாங்க.
ம்.
அண்ட் இந்த சிவன கும்பிடக்கூடிய பலர், அ நான் வந்து அ நெறைய பேர் நான் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். சின்ன வயசுலயே ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்துல மாட்டி சிக்கி நெறைய பிரச்சனைகள அனுபவிச்சிருப்பாங்க. இல்ல சொந்த ஃபேமிலினாலேயே, இல்ல சொசைட்டினால அதிக ட்ராமாவ ஃபேஸ் பண்ண நபர்களா இருக்கிறாங்க. சோ இது என்ன கனெக்ஷன் சார்? நீங்க ஏதாவது இந்த மாரி அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களா?
அதுக்கு பதில் நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லையே. அந்த கடவுளுடைய நேச்சரை நீங்க எடுத்தீங்கனாலே முடிஞ்சு போச்சு.
ஓகே.
இப்ப இப்ப நீங்க வந்து சிவனுடைய வரலாறு நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இதை சொன்னா சிவபக்தர்கள் கோச்சிப்பாங்க. என்ன சொல்றேன்னா, இருக்கிறதுலயே வந்து இருக்கிற கடவுள்கள்லயே மனைவி கிட்ட ரொம்ப அதிகமா சண்டை போட்டவர் சிவன் தான்.
அது படமே வந்திருக்கு சார்.
நீங்க நான் என்ன சொல்றேன்னா, திருவிளையாடல்னு ஒரு தொகுப்பு இருக்குல்ல, ஆமா, சிவபுராணம்னு இருக்குல்ல, அந்த எல்லா புராணத்திலையும் சக்தி எடுத்த அவதாரம் இருக்குல்ல, தேவி பார்வதி தேவி எடுத்த அவதாரம் இருக்குல்ல, ஒரு பூமியில வந்து அவதாரம், முக்காவாசி அவதாரம் சிவனும் சக்திக்கும் அந்த சண்டைனால வந்ததுதான்.
ஆமா. ஆமா. ஆமா.
வருவாங்க, கைலாயத்துல இருப்பாங்க, ஏதோ ஒரு டிஸ்பியூட் நடக்கும், அதெல்லாம் அது மூலியமா ரெண்டு பேத்துக்கு டிஸ்பியூட் ஆகும், சண்டை ஆகும், போக நான் கிளம்புறேன் அப்படின்னு கோச்சிட்டு இவங்க பாட்டுக்கு வந்துருவாங்க, பூமிக்கு வந்துருவாங்க. மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் சிவனை நோக்கி மறுபடியும் தவம் இருப்பாங்க. அவங்க எதுக்காக வர்றாங்களோ அந்த அவதார லட்சியத்தை சிவன் அடைவாங்க. மறுபடியும் இருப்பாங்க, மறுபடியும் ஒரு டிஸ்பியூட் டிஸ்பியூட் வரும், மறுபடியும் ஒரு கிளாஷ் வரும். ஓகேங்களா? ஆனா அந்த கிளாஷ் எதுவுமே, அந்த டிஸ்பியூட் எதுவுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை கிடையாது. பிரச்சனை வந்து எப்படி தெரியுமா வரும்? பப்ளிக்கோட பிரச்சனை, பக்தர்களோட பிரச்சனை, சுத்தி இருக்கவங்களுடைய பிரச்சனை. அந்த பஞ்சாயத்தை தான் அவங்க டீல் பண்ணுவாங்க. ஆனா அந்த பஞ்சாயத்தை டீல் பண்ண போய் அவங்களுக்குள்ள சண்டை வரும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த படத்திலேயே, படத்துல மட்டும் இல்ல, சிவபுராணத்திலையும் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா சிவனுக்கும் சக்திக்கும் ஏற்படுற எந்த ஒரு வாக்குவாதமும் எந்த ஒரு பிணக்கும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாண்டிங் உடைய டிஸ்டர்பன்ஸே கிடையாது. அவங்க சோல் பாண்டட். ஓகேங்களா? ஓகே, ஆதாம் ஏவாள் மாதிரி அவங்க சோல் பாண்டட். அவங்களுக்குள்ள டிஸ்பியூட்னு ஒண்ணு வருது, ஆர்குமெண்ட்னு ஒண்ணு வருது, சண்டைன்னு ஒண்ணு வருதுன்னா அது சம்பந்தமே இல்லாதவங்களோட பிரச்சனையா இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா மத்தவங்க கர்மத்தை டீல் டீல் பண்றாங்கல்ல, ரைட்? ஏன்னா கடவுள்னாலே மத்தவங்க மத்தவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறவங்க, மத்தவங்களுக்கு வந்து இது சேவை செய்யறவங்க, அதனாலதான் அவங்க டிவைன் சோல்ன்ற இடத்துல இருக்காங்க, எல்லாத்துக்கும் அப்பா அம்மான்ற இடத்துல இருக்காங்க. அப்போ பிரபஞ்சத்துக்கே அவங்க தாய் தந்தைன்ற இடத்துல இருக்காங்க. அப்ப எத்தனை பேரோட பிரச்சனை அவங்க டீல் பண்ணுவாங்க? அப்ப அதுக்குள்ள எவ்வளவு இன்டராக்ஷன்ஸ் நடக்கும், எவ்வளவு டிஸ்பியூட், அந்த டிஸ்பியூட்னால ஒவ்வொரு தடவையும் சண்டை இருக்குதான். சக்தியோடைய ஒவ்வொரு அவதாரமும் நடக்கும், எல்லா அவதாரமும் தான் நடக்கும். அப்போ சிவனை வந்து ஒரு டிவோட்டியை எடுத்துட்டா எடுக்கிறவங்களோட லைஃப்லயும் பாருங்க, அவங்களுடைய மேரிட்டல் லைஃபோ இல்ல அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில ரிலேஷன்ஷிப்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன அவங்களோட வியூ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், இவங்களோட வியூ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த வியூ டிஃப்ரெண்டா இருக்கிறத மத்தவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
அதாவது அந்த கப்புளோட வியூவா?
ஆஹ் கப்புளோட வியூ டிஃப்ரெண்டா இருக்கும். எப்படின்னா ரெண்டு பேருமே நல்லவங்களா நல்லவங்க தான்.
ஓகே.
எப்படி நல்லவங்க, அந்த ஹஸ்பண்டும் நல்லவங்க தான், ஒய்ஃபும் நல்லவங்க தான்.
ஓகே.
ஆனா ரெண்டு பேருடைய பெர்ஸ்பெக்டிவும் வேற வேற, ரெண்டு பேருடைய ரெண்டு பேர் பாக்குற விஷயமும் வேற.
ஓ
அதுல இதுல என்ன ஒரு பியூட்டின்னு வச்சுக்கோங்க, சிவபக்தர்களா இருக்கிறவங்க வந்து கணவன் மனைவியா இருப்பாங்க. அதுல வந்து ரெண்டு பேருமே சிவபக்தர்களா இருக்கிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுல யாராச்சும் ஒருத்தர் மட்டும் சிவபக்தரா இருந்து இன்னொருத்தர் வந்து இன்னும் பெரிய ஆன்மீக நாட்டம் இல்லாதவரா இருந்துட்டாரு, இல்ல அவங்க வேற ஒரு கடவுளை கூப்பிடுறவராகவும் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, டிஸ்பியூட் வரும். ஆனா என்ன டிஸ்பியூட், ஒரு ஒரு சிச்சுவேஷன் ஒண்ணு வருது அப்படின்னா நீங்க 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 சாட்சியா நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சண்டை நடக்குது, கப்பல் போடுற சண்டையை நீங்க பாக்குறீங்க, நீங்க எவிடன்ஸா நீங்க பாக்குறீங்க, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது. இப்போ தீர்ப்பு உங்க கையில வருதுன்னு வச்சுக்கோங்க, உங்க கையில தீர்ப்பு வருது என்னன்னா நீ பண்ணதான் தப்பு, நீ பண்ணதான் சரி, ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் நீங்க சொல்லணும்ல, இவங்க பண்ணாதான் தப்பு, இவங்க பண்ணாதான் சரி சொல்லிட்டு. ஆனா பாக்குற உங்களாலேயே அவங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. எப்படி இருக்கும்னா, பா நீ சொல்றதும் கரெக்ட் தான்ப்பா, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான்ப்பா, ஆஹ் நீங்க ரெண்டு பேரும் கரெக்ட், ஒரே விஷயத்தை தான்ப்பா நீங்க வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்குல்லப்பா, நல்லவங்க இந்த மாதிரி சண்டை போடலாம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
ஓகே.
இப்படிதான் இருக்கும். அது வந்து பக்தர்களுடைய அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். அதுவும் எது, நான் தர்மத்துக்காக தான் அவங்க சண்டை போடுவாங்க. சோ அவங்க சொந்த பிரச்சனைக்காக கூட கிடையாது, மத்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் அந்த சம்பந்தப்பட்ட ஆர்கியூமெண்ட் அந்த மாதிரி நடக்கும். ஏன்னா பப்ளிக் லைஃப்ன்றது நிறைய வந்துடும் அவங்களுக்கு, தன்னுடைய சொந்த விஷயங்களை கவனிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, அடுத்தவங்க பிரச்சனையிலேயே நிறைய டீல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இது ஒண்ணு. அப்புறம் இன்னொன்னு கேட்டீங்க, முருக பக்தர்கள் வந்து அப்படி இருக்காங்களே, டிராவல் பண்றாங்க, எந்த இடத்துல ஒரு இடத்துல நிக்கிறது இல்லையே, ஓடிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன கேக்குறேன்னா, முருகருக்கு வந்து முருகருக்கான கிரகம் யாரு? செவ்வாய். செவ்வாயை விட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு கிரகம் இந்த உலகத்துல இருக்க முடியுமா?
ஆமா சார்.
நான் இப்படிதான், இப்ப நீ என்னன்ற அதான் செவ்வாய். ஓகேங்களா? ஆஹ் அவன் சொல்றேன், இப்ப உனக்கு என்ன, நான் அஞ்சு மணிக்கு படத்துக்கு போறேன், வரியா இல்லையா? அதான் செவ்வாய். வர்றேன்னா வர்றேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு அப்படிம்பாங்க. அதான் இது. ஏன்னா மிலிட்ரி, மிலிட்ரினா இப்பன்னா இப்பவே நடக்கணும், அதான் செவ்வாய். ரெண்டாவது, முருகர் பிறந்த நட்சத்திரமே விசாகங்க. முருகர் பிறந்த நட்சத்திரமே விசாகம். விசாகம் என்ன கர்மா? ராகு கர்மா. உங்களுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கேன், முருகருக்கு முத முதல்ல அவங்க அப்பாவோட சண்டை வந்ததே டிராவலிங்னாலதான்.
இதை நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோலயே சொல்லியிருக்கேன் நான் டீட்டெயிலா. விசாக நட்சத்திரம் என்ன கர்மா? ராகு கர்மா தானே, முருகர்.
ராகு கர்மம்.
Okay right. Rahu கர்மா, ராகு எதுக்கு கடவுள்? டிரான்ஸ்போர்ட், டிரைவிங்கு, இதுக்கெல்லாம் கடவுள். ஒரு பழத்துக்காக உலகத்தையும் சுத்தி வருவார் முருகர்.
ஆமா.
உலகத்தையும் சுத்தி வருவாரு. விநாயகர் உலகத்தையும் சுத்தாம அப்பா அம்மாவையே சுத்தி வந்துட்டு பழத்தை வாங்கிடுவாரு. அவர் அப்பா தடவை சுத்தி வர்றதுக்குள்ள, அவர் மூணு தடவை அப்பா அம்மாவை சுத்தி வர்றதுக்குள்ள இவர் ஒட்டு மொத்த உலகத்தையும் மூணு தடவை சுத்திடுவாரு. அப்போ எவ்வளவு வேகமா போயிட்டு.
ஆமா, ஆமா.
அது என்னது? அந்த ராகுடைய பவர். ராகு டிரான்ஸ்போர்ட்ல ராகு பவர்.
ஆமா.
இவரு மூணு தடவை எல்லாருக்கும் போக்கஸ் யார் மேல தெரியுமா போகும்? ஜெயிச்ச பிள்ளையார் மேல தான் போகும், முருகர் மேல போக்கஸ்.
ஆமா.
பிள்ளையார் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு நல்லா உட்கார்ந்த இடத்துல இருந்து அப்பா அம்மா நல்லா மூணு தடவை சுத்தி, மூணே மூணு தடவை நல்லா மெதுவா அப்படி நடந்து வந்து இவர் நடந்து வந்து இப்படி முடிச்சு இப்படி பழத்தை வாங்குறதுக்குள்ள அவர் அவர் மூணு உலகத்தையும் மூணு தடவை சுத்திடுவாரு.
<laughs>
அப்போ அவர் எவ்வளவு வேகமா சுத்தி இருக்காரு.
ஆமா.
ஓகே, ஆனா அவ்வளவு வேகமா சுத்தியும் அந்த கேவலம் அந்த பழம் கூட அவருக்கு கிடைக்கல. அப்போ நீங்க சொல்லுங்க, அப்ப ராகு கர்மா பஞ்சாயத்து தானே? சரி, அப்ப இதுக்கும் நம்மளுடைய முருக பக்தர்கள் அடிக்கடி டிராவலிங் பண்றதுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள்.
ம்.
முருகர் வந்து நம்மளுடைய புராண பிரகாரம் அல்லது நம்மளுடைய மைத்தாலஜிக்கல் ஹிஸ்டரி, மைத்தாலஜி ஹிஸ்டரி ரெண்டுலயுமே முருகர் வந்து எதுக்கு கடவுள்? ஐந்திணை, ஐந்து வகை நிலங்கள்ல குறிஞ்சி நிலத்துக்கு கடவுள் வந்து முருகன்.
ஆமா.
தெரியும்? குறிஞ்சி நிலம்ன்றது காடு கிடையாது, முல்லை வந்து காடு. ஓகே, குறிஞ்சி நிலம்ன்றது இது மலை, மலை சார்ந்த இடம். மலை வந்து மலை சார்ந்த இடத்துக்கு வந்து இப்போ ஒருத்தர் வந்து கடவுளா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அப்போ மலை தானே முதல்ல நாகரிகத்தினுடைய பிறப்பிடம்.
ஆமா சார்.
ஓகே, மலைக்குள்ள ஒரு மனுஷன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நெருப்பு கண்டுபிடிச்சு, நெருப்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் கருவிகளை உருவாக்க ஆரம்பிச்சு. ஏன்னா நெருப்புன்னு ஒண்ணு வரதுக்கு முன்னாடி கருவிகள்னு ஒண்ணு கிடையாது, கரெக்டுங்களா?
ஆமா.
ஏன்னா அந்த நெருப்புன்னு வந்ததுக்கு அப்புறமா தான் அதை பயன்படுத்த கருவிகள் உருவாக்கி அந்த கருவியை வச்சு மிருகங்களை வேட்டையாட ஆரம்பிச்சு. கரெக்டு தானே?
ஆமா.
அந்த கருவிகள் உருவாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் கல்லுல இருந்து உலோகம், உலோகத்துல இருந்து இரும்பு, செம்பு, தாது அதெல்லாம் வந்து பிரிக்க ஆரம்பிச்சு. இதெல்லாம் மலையை குடஞ்சி குடஞ்சி உடச்சி உடச்சி மனுஷ மனுஷன் கண்டுபிடிச்சதுதான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சது யாரு? இதை முத முதல்ல கண்டுபிடிச்சது யாரு? மலையில வாழ்ந்த மக்களா
குறிஞ்சி நில மக்களா தான் சார் இருக்க முடியும்.
குறிஞ்சி நில தலைவன் முருகன் தான் முத முதல்ல அதை கண்டுபிடிக்கிறது. நம்ம உலோகத்துக்கும் கடவுள் ஜென்ரலா செவ்வாய் தானே. செவ்வாய் ஆக்சுவலா செம்புக்கு கடவுள். ஆனா உலோகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலே இந்த உலோகத்துக்கு கடவுள் செவ்வாய். ஓகே, ஆமா, முருகன் வந்து விருச்சிக ராசி.
ஜெனரல் காரத்துவம் செவ்வாய்.
சோ விருச்சிக வீடே செவ்வாயோட வீடு. அந்த உலோகத்துல கெமிக்கல் காம்பினேஷன் இருக்கு. இத்தனை டிகிரியில ஹீட் பண்ணணும், இந்தந்த கெமிக்கல் காம்பினேஷனை சேர்க்கணும், அப்படி சேர்த்தாதான் இந்த உலோகத்தை இப்படி ஃபைனா உருவாக்க முடியும்ன்றது கெமிக்கல் ஃபார்முலா. அப்ப கெமிக்கல் ஃபார்முலா எது? ராகு கர்மம். ஓகேங்களா? முருகன் வந்து விசாக நட்சத்திரம். அப்போ அந்த கெமிக்கல் ஃபார்முலாவை முத முதல்ல கண்டுபிடிச்சதே இந்த மலை மக்கள் தானே.
ஒண்ணு.
நவபாஷாணம்.
ஆமா. ரெண்டாவது, ஆயுதத்தை உருவாக்கியாச்சு, வேட்டையாட ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், வேட்டையாடுற ஸ்டேஜ்ல இருந்து ஆஹ் உணவை உற்பத்தி பண்ற இடத்துக்கு நகரணும்.
ஆமா.
வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்தா நம்ம எப்படி அப்படியே கொகை மனுஷனாவே வாழ்ந்துட வேண்டியதுதான், அதோட நமக்கு முடிஞ்சு போயிடும். ஆனா நம்ம உணவு உற்பத்தி உற்பத்தி செய்யணும், உற்பத்தி செய்யற இடத்துக்கு நம்ம வரணும். அப்ப நமக்கு என்ன பண்ணணும், மலையில இருந்து ஃபர்ஸ்ட் இறங்கணும், காட்டுக்கு வரணும். ஓகேங்களா? காட்டுக்கு வந்து வேட்டையாட ஆரம்பிக்கணும். இப்ப காட்டுக்கு வந்தா எந்த இடத்துல ஆரம்பிக்கிறோம், நம்ம வீடு எந்த இடத்துல இருக்குது, நம்ம எங்க எந்த டைரக்ஷன்ல போறோம், எந்த டைரக்ஷன்ல வரோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருந்த மாதிரி அன்னைக்கு கருவிகள் உண்டா? இல்ல. அன்னைக்கு அன்னைக்கு வந்து டெக்னாலஜி கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷன் ரூட்டை கிரியேட் பண்ணணும்ல, ஒரு வழி தடத்தை பத்தி உருவாக்கணும்ல.
ஆமா.
அப்ப அந்த வழித்தடத்தை உருவாக்கணும்னா சுத்தி இருக்கிறது எல்லாத்தையும் வெட்டணும்ல,
ஆமா.
இருக்கிறது எல்லாத்தையும் வெட்டி சமாதான பகுதியை உருவாக்கணும். பாறையை உடைக்கணும், மலையில இருந்து ஒரு வழி பண்ணணும். வழி பண்ணி காடு வழியா இந்த மலையை வெட்டி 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 குடஞ்சு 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 பாறைகளை உடைச்சு மரங்களை வெட்டி எல்லாத்தையும் சமன்படுத்தி ஒரு பாதைன்னு உருவாக்கணும். இன்னைக்கு ரயில் பாதை பாதை மழையில வந்து மலையில வந்து தார் ரோடு போடுறோம்ல, அந்த மாதிரி அந்த காலத்துல தாரும் கிடையாது, ரயிலும் கிடையாது. ஆனா மனுஷன் நடக்கிற பாதை உருவாக்கணும்ல. அப்ப அப்படி ஒரு பாதை உருவாக்கணும்னா உங்களுக்கு நிலத்துல இருந்து பாதையை உருவாக்க முடியுமா ராகுல்?
ஆமா.
நிலத்துல இருந்து உங்களால பாதையை உருவாக்க முடியாது.
முடியும்.
ஏன்னா நிலத்துல இருந்து உங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாளை பார்க்க பாத்தீங்கன்னா சுத்திலும் முள்ளா இருக்கும், காடா இருக்கும். இப்ப நீங்க இங்க இருந்து இப்ப நீங்க ஒரு காட்டுக்குள்ள விட்டாங்க, இப்ப நீங்க காட்டுக்குள்ள நீங்க ரோட்ல இருந்து காட்டுக்குள்ள நீங்க ஒரு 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 கிலோமீட்டர் நடந்து நடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் அதே டைரக்ஷன்ல வந்து உங்களால ரோட்டை மீட் பண்ண தெரியாது, நமக்கே தெரியாது.
ஆமா.
இன்னைக்கு இவ்வளவு டெக்னாலஜி இருக்கிற நமக்கே தெரியாது. அப்போ டெக்னாலஜி இல்லாம, ஜிபிஎஸ் இல்லாம, ரேடார் இல்லாம, சேட்டலைட்டே இல்லாம எப்படி அதை கண்டுபிடிச்சாங்க? அப்போ சேட்டலைட்டுன்றது எங்க இருக்குது? மேல இருக்குது. எதுக்கு? நம்மளுக்கு ரூட் காட்டுறதுக்கு. அப்போ சேட்டலைட்டே இல்லாத காலத்துல எது சேட்டலைட்? மலை உச்சி தான் சேட்டலைட். நீங்க மலை உச்சியில நின்னாதான் முதல்ல டைரக்ஷனே தெரியும், ஒத்துக்கிறீங்களா?
ஆமா சார்.
உச்சியில போய் நின்னாதான் எங்க இருந்து எந்த பாதை போகுது, அருவி எந்த வழியா போகுது, காடு எந்த வழியா போகுது, இந்த பக்கம் என்ன மலை இருக்குது, அந்த பக்கம் என்ன மலை இருக்குது, இந்த பக்கம் என்ன காடு இருக்குது, அந்த பக்கம் என்ன காடு இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ரூட்டை மேப்பை ஐடென்டிஃபை பண்ணணும்ல, ஒரு ஜியாகிரபியை ஃபர்ஸ்ட் நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும்ல, ஒரு நிலத்தை பத்தின ஒரு புரிதல் வேணும்ல, ஒரு ஜியாகிரபி ரூட்டை பத்தின புரிதல் வேணும்.
ஆமா.
இதெல்லாம் ராகு தானே.
ஆமா.
அப்போ அந்த நிலத்தை பத்தின புரிதல் வேணும்னா ஒரு மனுஷன் எந்நேரமும் உச்சியில இருந்து இந்த நிலத்தை பார்த்துட்டே இருக்கணும், அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
கரெக்ட்.
கரெக்டா? அதனாலதான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு பேரே வந்துச்சு. புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
அப்போ ரூட்டே இல்லாத ஒரு காலத்துல, மேப்பே இல்லாத ஒரு காலத்துல, வழித்தடமே இல்லாத ஒரு காலத்துல ஒருத்தர் வந்து இதுதான் அருவி ஓடுற இடம், இதுதான் கடலுக்கு போற இடம், இதுதான் தீவுக்கு போற இடம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா ஒவ்வொரு ஜாகிரபிக்கல் லொகேஷனா பிரிச்சு முத முதல்ல ரூட்டுன்னு ஒன்ன உருவாக்குறாரு. அப்ப அப்படி உருவாக்குறது எவ்வளவு கஷ்டம் நீங்க சொல்லுங்க. அப்ப அதுக்கு எவ்வளவு நாலேஜ் வேணும்?
சாதாரண விஷயமே கிடையாது. இப்ப நம்ம நம்ம இப்ப நம்ம சொல்றதுக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கே, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். இன்னைக்கு ஒரு டெக்னாலஜியை வச்சு நம்மளால ஒரு காடை உருவாக்க முடியாது. ஒரு காடை நம்மளால இன்னைக்கு உருவாக்க முடியாது. நம்மளோட டெக்னாலஜி, இவ்வளவு டெக்னாலஜி நம்ம கையில இருக்குல்ல, நம்மளால ஒரு காடை உருவாக்க முடியாது. ஒரு ஒரு ஃபுல்லா காடா இருக்கிற இடத்துல நம்ம பாட்டுக்கு போய் ஒரு வழித்தடத்தை டக்குன்னு ஒரே நாள்ல நம்மளால போட்ட முடியாது. ஆனா அன்னைக்கு எந்த டெக்னாலஜியும் இல்லாம உருவாக்குனாங்க.
ஆமா.
ஓகேங்களா? அப்போ அது ராகு கர்மானுடைய சக்தி தானே.
நிச்சயமா சார்.
அப்போ அப்போ அந்த இந்த முருகனை யார் யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ, முருக பக்தர்களா யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இந்த ராகு கர்மானுடைய தொடர்பு வந்துடுது. சோ டிரைவிங் ஃபீல்ட்லயும் இருக்கிறாங்க. இந்த டிரைவிங் ஃபீல்டுக்குள்ள வரதுனால அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, ரூட் சென்சிங்ன்றது டிஃபால்ட்டாவே அவங்களுக்கு.
ஓகே.
நம்ம எல்லாம் ரெண்டு தடவை மூணு தடவை போனாதான் அந்த இடம் ஞாபகத்துக்கு இருக்கும். அவங்க ஒரு தடவை போனாங்கனாலே பத்து லேண்ட்மார்க் மைண்ட்ல நிக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, மைண்டுக்குள்ளேயே ஒரு இமேஜினேஷன் போகும். இந்த ரோடு இப்படி போச்சுன்னா அப்படி கனெக்ட் ஆகும், இந்த ரோடு அப்படி இருந்துச்சுன்னா இப்படி கனெக்ட் ஆகும், இந்த ஏரியா இப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ள அந்த ரூட்டை ஒரு இமேஜினேஷன் பண்றதுக்கு இருக்கு பாருங்க. அது எல்லாம் அவங்க மைண்ட்லயே பண்ணிடுவாங்க. அது அந்த ராகு கர்மாக்கான டேலண்ட். ஏன்னா ராகு கர்மால பிறந்த முருகர் தான் முத முதல்ல வழித்தடம்னு ஒன்னை உருவாக்கியவர். மலை மேல இருந்து நாகரிகம்னு ஒன்னை உருவாக்குனது வந்து முத முதல்ல முருகன் பார்த்த வேலை. முருகர்னு ஒருத்தர் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு நாகரிகமே கிடையாது. சிவிலைஸ்டுன்னு இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிறோம்ல, அந்த சிவிலைசேஷனுடைய ஆரம்பமே அவங்கதான். கரெக்டுங்களா? ஓகே. சிவன் வந்து வேற, சிவனுடைய பெர்ஸ்பெக்டிவ் வேற. முருகன் தான் வந்து விவசாயத்துக்கு கடவுள். முருகன் தான் வந்து உங்களுக்கு மலைகளுக்கு குன்றுகளுக்கு கடவுள். குன்றிலிருந்து வழித்தடத்தை முத முதல்ல ஏற்படுத்துறது முருகன் தான். ரெண்டாவது, கருவிகள் அப்படின்றது வெறும் போருக்கு மட்டும் கிடையாது, மிருகத்தை வேட்டையாடுறதுக்கும் கருவி வேணும். ரெண்டாவது, வீடு கட்டுறதுக்கு கருவி வேணும்ல,
ஆமா சார். கட்டமைப்புக்கு கருவி வேண்டும்.
கட்டமைப்புக்கு கருவி வேணும். இப்ப படை வீடுன்னு சொல்றாங்க. படை வீடுன்றது என்னது? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறாங்க, ஆர்மியோட போறாங்க, அங்க வீடு கிடையாது. அங்க என்ன பண்றாங்க, அந்த அந்த வேலு கம்பு குச்சி எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த பொருள் தான் இருக்கு பாருங்க, அந்த பொருள் வச்சே ஒரு வீடு கட்டுறாங்க. அதனாலதான் அது வந்து படை வீடு.
படை வீடு. ஆமா.
ஓகேங்களா? அப்போ ஆஹ் அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஆர்கியாலஜி நாலேஜ், எந்த அளவுக்கு ஒரு சிவில் இன்ஜினியரிங் நாலேஜ், எந்த அளவுக்கு ஒரு ஜியாகிரபிக்கல் நாலேஜ், எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு வழித்தடத்தை உருவாக்குற நாலேஜ், அது எவ்வளவு கிளாரிட்டி அவங்களுக்கு, அதை ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி எவ்வளவு கிளாரிட்டி அவங்களுக்கு இருந்திருந்தா நவபாஷான சிலைகளையும் இன்னைக்கு நம்ம கண்டே டீகோடே பண்ண முடியாத விஷயத்தையும், ஓகேங்களா? நான் அதாவது இப்ப எனக்கு வந்து சரியான வார்த்தைகள் கிடைக்கல எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் அது. நீங்க முருகரை பத்தி நீங்க பேசணும் அப்படின்னு ஒரு நூறு எபிசோட் பேசலாம், அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் அது. ஓகேங்களா? அது வந்து நம்ம வந்து முருகரை வந்து வெறும் கடவுள் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம வந்து சுருக்கிட்டோமோ அப்படின்றது எனக்கு வந்து ஒரு வருத்தம் தான். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து முதல் சயின்டிஸ்டே இவங்க தான். அது வந்து வெறும் வெறும் தெய்வம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து சுருக்கிறது வந்து அவங்களுடைய எக்ஸலன்ஸுக்கு வந்து ஒரு ஒரு இதுவா தான் பாக்குறேன், ஒரு ஒரு டவுன்ஃபாலா தான் நான் பாக்குறேன்.
அருமையான விளக்கம் சார். அப்ப நம்ம குழி தோண்டி நம்ம கீழே தேடுறதுக்கு பதில் குன்றுகள்லையும் மலைகளையும் தேடணும்னா இன்னும் நமக்கு நிறைய ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஏன்னா குன்று தான் உங்களுக்கு வந்து ஓவர் வியூ. மலையின் குன்று, உயரமான மலை, அந்த உயரமான குன்று தான் உங்களுக்கு இருக்கிறதுலே வந்து ஓவர் வியூ. அந்த ஓவர் வியூல பார்க்கும்போது ஒண்ணு இல்ல, இப்ப கிளவுட்ஸ் மட்டும் கிளவுட்ஸ் உடைய ஃபால் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த மலையில இருந்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த ஊரே தெரியும்.
ஆமா சார்.
ஒட்டுமொத்த ஊரே தெரியும். ஆனா நம்ம கீழே இருந்து பார்க்கும்போது நமக்கு ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு அது அசால்ட்டா இருக்குது. ஏன் அசால்ட்டா இருக்குன்னா நமக்கு சேட்டலைட் வந்துச்சு. சேட்டலைட் வந்து ஸ்கைல இருந்து உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு ரூட் எல்லாம் அனுப்புது. ஓகேங்களா?
ஆமா.
கூகுள் மேப்னு ஒண்ணு இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு இன்னைக்கு அசால்ட் ஆயிடுச்சு. கூகுள் மேப்னு ஒண்ணு இல்லாத, ஏன் ரோடே இல்லாத காலத்துல ரூட்டை கண்டுபிடிச்சாரு. அது எவ்வளவு பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
அதுதான் முத முதல்ல சாதனை. சோ அந்த பேஸ்மெண்ட் மேலதான் நம்ம இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கோம். சோ அதை வந்து செவ்வாய் கர்மாவையும் ராகு கர்மாவையும் அதுக்கான அந்த சிலபஸை உருவாக்குனதுல முருகனுடைய பங்கும் முருகனுடைய ஃபாலோவர்ஸ் ஆன சித்தர்களுடைய பங்கும் சாதாரண விஷயம் கிடையாது. ஓகேங்களா? மூவாயிரத்தி சொச்சம் டிகிரி வந்து ஹீட் பண்ணணும் ஒரு ஒரு தரமான ஒரு இரும்பை வந்து உருவாக்குறதுக்கு. அப்போ மூவாயிரத்தி சொச்சம் டிகிரி வந்து இது வந்து தெர்மோகால் எல்லாம் பயன்படுத்தி உங்களுக்கு தெர்மோகால் மாதிரி சில உலோக கலவைகளை தண்ணீர், தண்ணிக்கு மேல ஹீட்டு, தண்ணி கடியில ஹீட்டு, அதுக்கு மேல தண்ணீர், அதுக்கு மேல ஹீட்டு, லேயர் லேயரா வச்சு அந்த இரும்பை உருவாக்குறதுக்கு அவங்க எவ்வளவு யோசிச்சிருக்கணும். அவங்க தானே உண்மையான சயின்டிஸ்ட். எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி? அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சிருந்திருக்காங்க. அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இரும்பு புழக்கத்துல இருந்திருக்கு. கரெக்டு தானே? அப்போ முருகர் காலத்துல இருந்தே ஆயுதங்கள் புழக்கத்துல இருந்திருக்கு அப்படின்னா அப்ப முருகர் காலத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதுக்கான ரெக்கார்ட் நம்ம கிட்ட இல்ல, நம்ம தேடணும், அவ்வளவுதான்.